உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே BE marine engineering cadetship ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் ராம்ஜி சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில குரு பெயர்ச்சி பத்தி தான் உங்ககிட்ட நான் கேட்க போறேன். ஸோ குரு பெயர்ச்சி அப்படின்றது என்ன?
ஒவ்வொரு வருடமும் இந்த உலகமே, ஒட்டுமொத்த உலகமே எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம் என்றால் அது குரு பெயர்ச்சியைத்தான் நாம் சொல்ல வேண்டும். குரு அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தையை இடுப்புல வைத்துக் கொண்டு தன்னுடன் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறார். ஒரு அப்பா அந்த குழந்தையை தோளில் தூக்கி தான் காணாத உலகத்தை நீ பார் என்று தோளில் தூக்கிக் கொள்கிறார். அந்த அப்பா தான் அந்த குருவை அறிமுகப்படுத்துறார். அம்மா தான் அப்பாவை அறிமுகப்படுத்துறார், அப்பா குரு அறிமுகப்படுத்துறார். அந்த குரு தெய்வத்தை அறிமுகப்படுத்துகிறார். அதனாலதான் பெரியவங்க மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இத்தனை சிறப்புற்று விளங்குகிறது ஒவ்வொரு வருடமும் அப்படின்னா, இந்த குரு பலம் இருந்தாதான். ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா குரு பலம் வந்தாச்சா கேக்குறாங்க. ஒரு குழந்தை பிறக்க போதா குரு பலம் வந்தாச்சா, எதா இருந்தாலும் குரு பலம் வந்தாச்சாங்கிறது தான் அடிப்படை கேள்வி. குருவினுடைய பலம் இருந்தால்தான் ஒரு வாழ்வு செம்மை பெறும் என்பது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை. ஒவ்வொரு வருடமும் குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு பாகை, ஒரு 30 டிகிரியை டிராவல் பண்றார். மகரத்திலிருந்து கும்பத்திற்கு போகிறார், கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார், மீனத்திலிருந்து மேஷம் ஒரு தடவையும். அவ்வகையில இந்த வருடம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். அந்த வரும் தேதிகள்னு பார்த்தீங்கன்னா 2025 மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார்.
சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் சார்?
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 5 கூடிய குரு பகவான், 5 கூடிய குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். 11ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே வந்து குரு பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா லாபங்கள் பல வகையில் பெருகும். லாபம்னா நம்ம எந்த தொழில் பண்ணாலும் அது ஒரு கான்செப்ட் வேணும். இந்த தொழில் நம்ம பண்றோமே, இந்த தொழில்னால் நமக்கு ஏதாவது விருத்தி கிடைக்குதா, நமக்கு வந்து இந்த தொழில் டெவலப் ஆகுதா அப்படிங்கிறது தான். நிறைய பேர் இந்த பெருமைக்கு எருமை ஓட்டுறதும்பாங்க. அந்த மாதிரி பெருமைக்கு சும்மா காட்டி ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க. சார் பிசினஸை பொறுத்த வரைக்கும் பிசினஸ்ல ஸ்டாண்ட் ஆகிறதே பெரிய விஷயம் சார். உங்களை யாரும் இங்க ஸ்டாண்ட் ஆக சொல்ல, உங்களை சம்பாதிக்க தான் சொன்னிச்சு. ஆனா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறோம், அந்த பிசினஸ்ல சஸ்டைன் ஆகிறோம்னு சொல்லி சொல்லியே அது அப்படியே ஒரு கட்டத்துல பார்த்தா எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறதான். சார் எந்த ஒரு தொழில் நீங்க பண்ணாலும் அந்த தொழில் உங்களுக்கு லாபம் கிடைத்தால் அது உங்களுக்கான தொழில். ஒரு தொழில் நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றேன், அது எனக்கான ரிசல்ட் கிடைக்கலன்னா அது உங்களுக்கான தொழில் இல்லைன்னு பொருள். எல்லாரும் ஒரு ஒரு தொழிலுக்காக தான் டிசைன் ஆயிருக்காங்க இந்த உலகத்துல. எல்லாரும் எல்லா தொழிலும் செய்ய முடியாது. 11ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கான வெளிச்சத்தை காட்டுகிறார். 5ஆம் வீட்டுக்கு யோகாதிபதி உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது யோகத்தை தருகிறார். திருமண யோகம், குழந்தை யோகம், எல்லாமே ஒரு யோகம் தான் சார். அந்த யோகத்தை தரக்கூடிய மிக அற்புதமான அமைப்புனா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு தான். இந்த குரு 3ஆம் வீட்டை பார்க்கிறார். குரு 3ஆம் வீட்டை பார்க்கும்போது முயற்சிகளில் வெற்றியை தருகிறார்.
எந்த முயற்சியா இருந்தாலும் நம்ம ஒரு முயற்சி பண்றோம், அந்த முயற்சிக்கு ஒரு வெற்றி கிடைச்சாதான் அதுக்கு அடுத்த முயற்சி பண்ணுங்கிற எண்ணமே வரும். அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அந்த முயற்சி நம்ம பண்ணிட்டே இருக்கோம். நம்மளுக்கு ஒருத்தர் நம்ம திரும்பி கூட பார்க்கலன்னா அந்த முயற்சி பண்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே வராது. கஷ்டப்பட்டு உட்காந்து உட்காந்து ஒரு போஸ்ட் போடுறோம், ஒருத்தன் கூட அதை பார்க்கல அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ ஒரு முயற்சி அப்படிங்கிறதே என்னன்னா, அது யாராவது நம்மளையும் யாராவது பார்க்கறாங்கன்னு ஒரு ஃபீல் இருந்தாதான் அது அடுத்தபடி கொண்டு போகணும்னு தோணும். சில பேர்லாம் முரட்டுத்தனமா யாருமே பார்க்கலனாலும் பண்ணிட்டு இருக்கிறலாம் இருக்கான். யாருமே பார்க்கலனாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருப்பான். யாராவது ஒரு நாள் நம்மளை பார்ப்பாங்க. நம்மளுடைய நடிப்பு அரக்கன்லாம் இருக்காரு, அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்த முயற்சினால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலக்க போவது யார் டீம்ல வந்திருக்காரு. நான் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டேன். தொடர் முயற்சி, தொடர் முயற்சி அப்படிங்கிறது பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் இவங்கெல்லாம். 5 கோடிவன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். என்ன ஒரு தன்னை நம்பி இருந்தா இவ்வளவு தூரம் மேல முன்னுக்கு வருவாங்க அப்படிங்கிறதுலாம். சிம்மராசிக்காரர்கள் உங்களை நம்புபவர்களை பெரிய அளவு வர போறீங்க. அதே நேரத்திலே 8 கூடையவனாகவும் அந்த குரு பகவான் இருப்பதால் 11ஆம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய அசட்ஸ் போன்றவை சேரும். நிலை சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் நிறைய தரும். நீங்க தான் பண்ணையாராக போறீங்க. நீங்க வந்து இந்த பூர்ஷ்வாம்பாங்க, அந்த மாதிரி ஊருக்குள்ள பெரிய அளவு போறீங்க. 11ஆம் வீட்டில் இருக்கிற நல்ல நல்ல நண்பர்கள் போன்றவர்கள் கிடைக்கும். உண்மையிலேயே சொல்ல போனா நம்மகிட்ட இருந்து நல்ல நல்ல நண்பர்கள்லாம் இருந்தாங்கன்னா நல்லா இருப்போம். நான் ரொம்ப நாளா அதான் சொன்னேன். ரொம்ப நாளா நம்ம சொல்றது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட நல்ல நண்பர்கள் நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம். நல்ல நண்பர்கள் தான் நமக்கு சேர்றது தான், அதுதான் யோகம். நல்ல மனைவி, நல்ல வேலை, நல்ல நண்பர்கள், நல்ல இதெல்லாம் இருந்தாலே நல்ல எதிர்காலம் தன்னால வந்துடும். அந்த நல்ல நல்ல நல்லங்கிறத குரு பகவான் ஆக்கி தருவார். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை ஒரு செகண்ட் அப்படி தூக்கி வெளிப்பட்டுருவார். அவ்வளவுதான். இது எதுக்கு நான் பண்ணிட்டு இருந்தேன், இது எதுக்கு தேவையில்லாத வேலை போன்றவற்றெல்லாம் தருவார். சிம்மராசிக்காரர்களுக்கு சிங்கம் மாதிரி இந்த காட்டுல நீங்க தான் நல்லா புரிஞ்சுங்க. சிம்மராசிக்காரர்கள் வேற எதுவுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரே சிம்பிள், உங்களுக்காக ஒரு டயலாக் டெடிகேட்டடா சொல்றேன். நம்ம தம்பி கூட சிம்மராசி தான், அவருக்காக சொல்றேன். ஒரு டெடிகேட்டடா ஒரு வார்த்தை சொல்றதா இருந்தா, புலியை நேர்ல பார்க்கணும்னு அவசியம் இல்லை, புலி நடமாடுதுன்னு தெரிஞ்சா போதும். அந்த மாதிரி தான் சிம்மராசிக்காரர்களாக பர்ஃபார்ம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இயங்குகிறீர்கள் என்று தெரிந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்க மேலே வந்துருவீங்க. காரணம் என்னன்னா, டிஃபால்ட்டாவே ஹெச்ஓடிங்கிறது சூரியன் தான். சூரியன் யாரையும் சுற்றி வருவதில்லை, சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் சுற்றி வரும். அந்த மாதிரி தான் தனித்த ஒரு திமிரும் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் போராட்ட தருவார். ஒரே ஒரு விஷயம் என்ன நீங்க பார்த்துக்க வேண்டியதுன்னா, 5 கூடிய 11ஆம் வீட்டில் இருப்பதால் குழந்தை பிளான் பண்றவங்களாம் கொஞ்சம் தள்ளி பிளான் பண்றது நல்லது. குழந்தை பிளான் பண்றவங்களாம் உடனே குழந்தை கொடுத்துருவார். குரு பகவான் ரொம்ப ஹாப்பியா இருக்கார். அதனால என்ன, குரு பகவான் ஹாப்பியா இருந்தாலே நமக்கு பயம். என்ன பிரச்சனை அப்படின்னா, பார்த்து எல்லாமே ஒரு பார்த்து நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. எல்லாத்துக்கும் ஒரு நேர காலம்னு ஒன்று இருக்கு. அப்படிங்கும்போது சிம்மராசிக்காரர்கள் நீங்க பாட்டுக்கு மிகவும் அதிகப்படியான அன்பை பொழியும் பொழுது உடனடி ரிசல்ட் போன்றவை கெடுத்து விடும். அதனால அன்பை கொஞ்சம் பார்த்து பொழிங்க, அது நல்லது. அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் குழந்தை பிறப்பை உடனே கொடுத்துருவார். சில பேர்லாம் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை, அவன் கேரியர் பெரிய பிரேக் ஆயிடும். கெரியர் பிரேக்கே நிறைய பெண்களுக்கு இப்படிதான். நான் பாட்டுக்கு நல்லா கரகரகரன்னு முன்னுக்கு வந்துட்டு இருந்தேன், இவனை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, அதனால ஒரு 2-3 வருஷம் கேரியர் ஸ்டாப் ஆயிருச்சு. அது போன்ற விஷயங்கள்லாம் ஒரு பிளான் பண்ண விட மாட்டார். குரு வந்துட்டாருன்னா என்ன ஆகும்னா குரு உடனே கொடுத்துருவார். அதனால குழந்தை பிராப்தி என்பது கிடைக்கும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். லவ் பண்ண பொண்ணு ஓகே பண்ணும். இந்த வருடம் காதல் சித்திக்கும். பார்த்து லவ் பண்ணும். காரணம் என்னன்னா குரு பகவானுக்கு லவ்னாலே பிடிக்காது. ஸோ குரு பகவான் வந்து உங்க காதலை அப்ரூவ் பண்றாருன்னா உண்மையிலேயே உங்களுக்கான பெண்ணா இருந்தா மட்டும்தான் அப்ரூவ் பண்ணுவார். நீங்க ஏதாவது சேட்டையெல்லாம் பண்ணா அதெல்லாம் அப்ரூவ் பண்ண மாட்டார். ஸோ நீங்க உங்களுக்கான உண்மையிலேயே தரமான லவ்னா என்ன, தரம் ஒன்றே நிரந்தரம். உங்க தரம் மட்டும்தான் அவர் பார்ப்பார். அதனால நீங்க குவாலிட்டியான லவ்வாக இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா லவ் பண்ணி வேஸ்ட், உங்களுக்கு அதை சேர்த்து வைக்க மாட்டார். ஸோ அதனால குரு பகவான் இந்த வருடம் நிறைந்த சிறப்புகளை, யோகங்களை, லாபங்களை அளித்தர போகிறார். மகிழ்ச்சி. சிம்மராசிக்காரர்களுக்கு 100க்கு 200 மார்க். அதுல யாருக்கெல்லாம் குரு பகவான் நான் வீக்குன்னு சொல்றனோ, குரு பகவானுடைய இருக்கின்ற ஸ்தானம் சரியில்லை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றோமோ அவர்களெல்லாம் இப்பயே பரிகாரம் சொல்லிடுறேன். 3 கோயில்களுக்கு செல்ல வேண்டும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பகோணம் அருகில் இருப்பவர்கள் ஆலங்குடி அப்படிங்கிற திருக்கோயிலுக்கு போய் அங்க போய் ஆபத்சகாயேஸ்வரர், அங்க இருக்கிற சுவாமி, அங்க இருக்கிற குரு பகவான வழிபடுதல், தட்சிணாமூர்த்தி. சென்னை சரௌண்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம் பாடி, நம்மளுடைய சென்னை பாடி, அம்பத்தூர் பாடியில இருக்கிற திருவலியதாயம்னு பேரு, இங்க இருக்கிற கோயில் இருக்கிற குரு பகவான வழிபடுதல் குருஸ்தலம். அதே மாதிரி திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு, திட்டை கும்பகோணம் பக்கத்துல தான். அந்த திட்டைங்கிற ஊர்ல சென்று குரு பகவான வழிபடுதல் சிறப்பு. எப்படி வழிபடணும்? குருவுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி குரு பகவானுக்கு கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க, மூக்கு கடலை, அந்த கடலையை மாலையாக போட்டு, அதே மாதிரி குரு பகவானுக்குரிய தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணி குரு பகவானுக்கு முல்லை மலர்களால் நீங்கள் அதை அர்ச்சித்து குருவை போற்றி வணங்க உங்களுக்கு குரு பகவான் சகலவிதமான தோஷங்களையும் பரிகாரங்களாக நிவர்த்தி அடைகிறார். விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படிங்கிறது தான் குரு பகவானுடைய காயத்ரி. திரும்பவும் சொல்றேன், விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி வர இந்த குருவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுதல் இன்னும் சிறப்பு.